அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அறக்கருத்துக்களை நாம் பயின்று வருகிறோம். அதிலே இல்லற நெறி குறித்து, இல்லறத்திலே இருப்பவர்கள் நல்லொழுக்கத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பது குறித்து அருங்கலச்செப்பு நூல் கூறுகின்ற கருத்துக்களை நாம் பயின்று வருகிறோம். அதிலே அனுவிரதம் ஐந்தாக உள்ளது என்பது குறித்தும், அதிலே முதல் அனுவிரதமாக கூறப்படுவது கொல்லாமை என்கின்ற அகிம்சை, அகிம்சா அனுவிரதம் என்று கூறுவார்கள். அதை பற்றியும் நாம் பார்த்தோம். இரண்டாவது அனுவிரதமாக கூறப்படுவது நமக்கு பொய்யாமை என்கின்ற சத்திய அனுவிரதம், சத்தியத்தை தான் பேச வேண்டும் என்கின்ற அனுவிரதம், அது பொய்யாமை என்று தமிழிலே நாம் கூறுவோம். அந்த பொய்யாமை குறித்து அருங்கலச்செப்பு குறட்பா அறுபத்தி ஒன்பது என்ன கூறுகிறது? பாவம் பொருந்துவன சொல்லாமை ஏவாமை ஆகும் இரண்டாம் வதம். இரண்டாவது விரதம், பாவம் பொருந்துவன சொல்லாமை ஏவாமை. பாவத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய வார்த்தைகளை சொல்லக்கூடாது. அதே போல ஏவாமை என்றதற்கு சென்ற பதிவிலே நம்ம பார்த்தோம். அதை பிறரை பிறர் மூலமாகவும் அதை சொல்லக்கூடாது, பிறர் சொல்வதற்கு அனுமதிக்கவும் கூடாது. கிருதம், காரிதம், அனுமோதம், செய்தல், பிறரை கொண்டு செய்வித்தல், பிறர் செய்வதற்கு நாம் அனுமதித்தல், இந்த மூன்றும் அந்த சொல்லாமை ஏவாமையில் வந்துடும். அதால் பாவம் பொருந்துவன சொல்லாமை ஏவாமை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உண்மைக்கு மாறான விஷயங்களை சொல்லக்கூடாது அப்படின்னு நமக்கு சொல்லாமல் மிக நுட்பமாக இதிலே கூறுவதை நாம் பார்க்கிறோம். பாவத்துக்கு காரணமான விஷயங்களை நாம் சொல்லக்கூடாது. அப்படி ஏன் சொல்கிறாங்க? அதை நம்ம ரத்னகண்டக சிராவகாசாரத்தினுடைய அந்த காதையில் கொஞ்சம் புரிஞ்சிக்கலாம். அதில் ஸ்தூல மலிகம் ந வததி நபரான் வாதயதி சத்தியமபி விபதே யத்த த்வதந்தி சந்த ஸ்தூலம் ரிஷா வாத வைரமணம்.
அதாவது ஸ்தூலம், ஸ்தூலம் என்றால் பெருமையா பெரும் பெரும் பொய், அதாவது பெரிய அளவில் கொஞ்சம் கூட பொய் சொல்லாமல் இருப்பது என்பது மகாவிரதத்தில் வரக்கூடியது. இங்கு பார்த்தீங்கன்னா பொய் சொல்கிறதுக்கு இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு சில நேரங்களிலே பொய் சொல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டு விடுகின்றன. அப்படி பொய் சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டாலும் கூட கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் பெரிய பொய்யை தானும் செய்வதில்லை, தாமும் சொல்வதில்லை, பிறர் மூலம் சொல்லுவதும் இல்லை, தானும் சொல்வதில்லை என்று திருத்தி. அதாவது பாவத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியவை பெரிய பொய் என்று சொல்வார்கள். அதாவது யாருக்காவது இன்னலை கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வார்த்தைகளை தானும் சொல்லக்கூடாது, பிறர் மூலமாகவும் சொல்லக்கூடாது, பிறர் சொல்வதற்கு அனுமதிக்கவும் கூடாது. அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒன்று என்ன சொல்றாருன்னா, பிராணி இம்சை நேருமாயின் உண்மையை தானும் சொல்வதில்லை, பிறரையும் சொல்லுமாறு தூண்டுவதில்லை. அந்த விஷயமும் சத்திய அனுவிரதத்தில் தான் சேர்த்திக்க. பாவம் செய்யாமல் இருக்கணும்னா ஒரு இடத்துல நம்ம உண்மையை சொல்லிடுறோம்னா வச்சுங்களேன், அதனால் ஒரு மற்ற உயிருக்கு ஹிம்சையோ கொலையோ நிகழ்ந்து விடுகிறது. ஏதாவது ஒரு இடத்துல நம்ம உண்மையை சொல்லிடுறோம், அவ்வாறு சொல்லிட்டோம்னா அதனால் ஏதாவது ஒரு பாவம் நிகழ்ந்து விடுமானால் அந்த இடத்துல உண்மையை கூட சொல்லாமல் இருப்பதும் சத்திய அனுவிரதம் தான். அது மாதிரி பிறரையும் நம்ம அந்த மாதிரி தூண்ட தூண்டுவது கிடையாது. நீ சொல்லிடு, நான் தான் சொல்ல மாட்டேன், நான் நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன், நீ உண்மையை சொல்லிடு அப்படின்னு சொல்லக்கூடாது. எப்போ இந்த மாதிரி பிராணி ஹிம்சை நேருகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் திருக்குறளில் பார்க்கும்போது அதை நல்லா தெளிவாக சொல்லுவார். நம்ம அந்த இடத்துல அதுக்கு விளக்கம் நம்ம பார்த்து இப்போ அதனால் நம்ம புரிஞ்சுக்கிறது என்னென்னா, பாவத்துக்கு காரணமாக இருக்க பொய்யும் சொல்லக்கூடாது. பிராணி ஹிம்சை நேருமானால் உண்மையை கூட நம்ம சொல்லாமல் மறைத்து வைப்பது நல்லதுதான். அந்த இடத்துல பொய் சொல்லக்கூடாது, ஆனால் உண்மையை சொல்லாமல் இருக்கலாம், மௌனமாக இருந்துடலாம் இல்லையா? அதைத்தான் இந்த இடத்துல மீன் பண்ணுறாங்க. அப்போ எதை எதையெல்லாம் நாம் செய்தால் பொய்யாமை அனுவிரதத்தாக கடைபிடித்ததாகும், இல்லாட்டி எதையெல்லாம் செய்தால் பொய்யாமையை அந்த அனுவிரதத்தை மீறியதாகிவிடும், அதுக்கு இறப்பாகிவிடும். இறப்புன்னு சொன்னால் அதிசாரம் என்று நாம் பார்த்தோம். அதனால ஞாபகம் வச்சுக்கணும். ஒவ்வொரு விரதத்துக்கும் ஐந்து ஐந்து அதிசாரங்களை கூறுகிறார். லகு பிரதிக்கிரமணம் நாம் படிக்கும்போது அதில் வரும், நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த பன்னிரெண்டு வகையான விரதத்துக்கு ஐந்து ஐந்து அதிசாரங்களாக அறுபது விதமான அதிசாரங்களை தவிர்க்க வேண்டும் என்று அதில் ஒரு வார்த்தை கூட வரும். லகு பிரதிக்கிரமணம் படிக்கும்போது அது தெரியும். அதுபோல் இது ஒவ்வொரு விரதத்துக்கும் ஐந்து ஐந்து அதிசாரங்கள் கூறப்படுகிறது. அதிலே இங்கே கூறப்படுவதை எவற்றையெல்லாம் நாம் செய்யக்கூடாது என்று சத்திய அனுவிரதத்தை பொய்யாமையை கடைபிடிக்கக்கூடியவர் எதை எதையெல்லாம் செய்யக்கூடாது. குரலை மறை விரி இல்லடை வௌவல் புறவுரை பொய்யோலை கேடு. ஐந்து விஷயங்களை இதில் சொல்கிறாங்க. குரலை நம்ம சாதாரணமாகவே ஒரு பேச்சு வழக்கு கூட சொல்லுவாங்க, அதை குரலை பேசாதே அப்படின்னு சொல்லுவாங்க. குரலை என்றால் கோல் சொல்வது. ஒருத்தர் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட போய் கோல் சொல்வது. இது நடந்து கூட இருக்கலாம். ஒருத்தர் ஒரு மற்றவரை பற்றி, மூன்றாவது நபரை பற்றி நம்மிடம் ஏதாவது ஒரு விஷயத்தை தவறாக அவருடைய அபிப்பிராயத்தை சொல்லியிருக்கலாம். அவர் ஒன்றும் சரியான ஆள் கிடையாதுங்க. அதை போய் அந்த ஆளுகிட்ட மறுபடியும் நேராக போய் யாரை பற்றி சொன்னாரோ அவர்கிட்டே போய் நம்ம மூட்டி விட்டு விடுது. அதுவும் இந்த பொய்யில தான் சேர்த்திக்கணும் அப்படின்னு சொல்கிறார். கோல் சொல்வது தவறு. அதே போல் ரகசியத்தை வெளிப்படுத்துதல். ஆண் பெண் குறித்து ரகசியங்கள் இருக்கும். ஒரு குடும்பத்தில் ரகசியங்கள் இருக்கும். இல்லைன்னா இரண்டு பேருக்கு நடுவில் ஏதாவது ஒரு ரகசியமான விஷயம் நடந்து கொண்டு இருக்கும். அவர்கள் அதை ரகசியமாக வைத்திருப்பார். அதை தெரிந்து கொண்ட நாம் இன்னொருத்தர்கிட்ட போய் சொன்னோம்னா அதுவும் பொய் சொல்லுதல், அந்த சத்திய அனுவிரதத்தை கடைபிடிக்காம இருக்கிறது தான் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பொய் கூறி பிறர் பொருளை கவர்தல், பிறருடைய பொருளை பொய் சொல்லி கவர்ந்து கொள்ளுதல். நமக்கு மேருமந்திர புராணத்திலே பத்ரமித்திரனுடைய கதை வரும்போது வரும். நம்ம இதில் பின்னாடி பாடல் கொடுத்துருக்கேன், அதில் நம்ம அதில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இல்லாததை புனைந்து உரைப்பது, தன்னுடைய கற்பனைக்கு நம்மளா அனுமானம் செய்து கொண்டு இப்படித்தாங்க அப்படித்தாங்கன்னு சொல்லிட்டு கட்டுக்கதையாக சொல்லிவிடுவது. அதே போல் பொய் கடிதம், பொய் பத்திரம் இவற்றை தயாரித்தல். இந்த ஐந்து விதமான விஷயங்களும் பொய்யாமை விரதத்துக்கு மீறல்கள், இறப்புகள் ஆகும். பொய்யாமை விரதத்துக்கு மீறிய விஷயங்களாக இருக்கும். அந்த ஐந்தையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். மறைவிரி வார்த்தை பார்த்தீங்கன்னா மறைத்து வைக்க வேண்டியதை விரித்து கூறுவது, அதுதான் ரகசியத்தை வெளிப்படுத்தும். எதை மறைச்சு வைக்கணுமோ அதை மறைச்சு வைக்காம விரித்து கூறுகிறது. அந்த வார்த்தையை நம்ம தமிழில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது அதனுடைய அர்த்தமே அதில் வந்துருக்கு. குரலை மறை விரி இல்லடை வவ்வல் புறவுரை பொய்யோலை கேடு என்று இதில் கூறுகிறார். அதே தான் நம்ம ரத்னகண்ட சிராவச்சாரத்தினுடைய ஐம்பத்தி ஆறாவது காதையிலையும் இந்த விஷயங்களைத்தான் அவரும் கூறியிருப்பதை பார்க்கிறோம். பரிவாத ரகோப்யாக்கியா பைசூன்யம் கூடலேக கரணம் ச ஞாசாபக ரிதாதாபி ச வியதிக்ரமா வியதிக்ரமா பஞ்ச சத்தியஸ்ய. சத்தியத்துக்கு வியதிக்கிரமம் அதிசாரங்கள் மீறியவைகள், சத்தியா சத்திய அனுவிரதத்துக்கு அதிசாரங்களாக இருக்கக்கூடியவை பஞ்ச ஐந்து ஐந்தாக இருக்கு. என்னது அது? பரவாதம். பரவாதம் என்றால் மற்ற ஆகமத்தில் மித்யா ஆகமத்திலே இருப்பதை பிரச்சாரம் செய்வது, பொய்யான ஆகமத்தை பிரச்சாரம் செய்வது, அது பரவாதம், பரவாதம் என்று கூறப்படும். ரகோபியாக்கியானம். ரகோபியாக்கியானம்னா ரகசியத்தை வெளியே சொல்வது. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஒரு குடும்பத்துக்குள்ளார ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக சில விஷயங்களை ரகசியமாக கூட வச்சுருப்பாங்க. பணம் சேர்ப்பவர்கள் கூட பிறருக்கு தெரியக்கூடாது, எதிர்காலத்திலே நமக்கு உதவும் அப்படின்றதுக்காக கூட அதை நல்ல விஷயங்களாக சேர்த்து வைத்திருப்பார்கள். இல்லைன்னா அவங்களுடைய குழந்தைகளுடைய எஜுகேஷன் இது பற்றிய சில விஷயங்களை ரகசியமாக வைத்து அதை என்ன மற்றவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா அதுக்கு ஒரு வியாக்கியானம் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு இன்னலை நமக்கு ஏற்படுத்தி விடுவார்கள் என்பதற்காக ஒரு சில விஷயங்களை குடும்பத்திலும் சரி தொழில்கள்லையும் அப்படி இருக்கும். அவற்றை நல்லதுக்கான ரகசியமாக வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த ரகசியத்தெல்லாம் கூட மற்றவர்களிடம் சொல்லிட்டு வெளிப்படுத்தி விடுவது ரகோபியாக்கியானம் என்று சொல்லப்படும். அதே போல பைசூன்யம் என்று சொன்னால் கோள் சொல்லுது, கோள் சொல்வதை பைசூன்யம் என்று சொல்வார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒருத்தரை பற்றி பேசிட்டு இருக்கிறத அவங்கக்கிட்டே போய் சொல்லிடுறது, அது உண்மையாக கூட இருக்கலாம், ஆனால் அது சொல்லக்கூடாது. ஒருத்தரை பற்றி நம்ம ஏன் இன்னொருத்தர்கிட்ட சொல்லணும், நம்முடைய கருத்தை நம்ம சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருக்கோம். அதுதான் பைசூன்யம், கோள் சொல். கூடலேக கரணம் என்று சொன்னால் பொய் ரசீது, பொய்ப்பத்திரம் போன்றவற்றை தயாரித்தல், அது கூடலேக கரணம். ஞாசாபகா என்று சொன்னால் பிறர் பொருளை பொய் சொல்லி கவர்ந்து கொள்ளுதல். பொய் சொல்லி அடுத்தவங்க பொருள் இது என்னுடைய இதுதான், நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தில் அந்த காலத்தில் எங்கள் மேலே தான் எழுதி வச்சிருக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு சொத்தை பற்றி ஒரு தவறான ஒரு தகவலை சொல்லி அதற்கு நாலு பேரை சாட்சியை கொண்டு போய் வச்சு பேசி அதை கவர்ந்து கொண்டு செல்வது, பிறர் பொருளை கவர்ந்து கொண்டு பொய் சொல்லி கவர்ந்து கொண்டு செல்வது, அது போன்ற விஷயங்களும் சத்திய அனுவிரதத்தை மீறியதாகத்தான் காணப்படும். அந்த மேருமந்திர புராணத்தில் பத்ரமித்திரனுடைய சருக்கத்தில் பத்ரமித்திரன் ஒரு ரத்தன செப்பினை சத்தியகோடன் என்கின்ற அந்த உயர்ந்த மனிதனாக இந்தனாக அது வரைக்கும் உண்மைக்கே இவன்தான் இவன்தான் அத்தாட்சி என்பதாக இருக்கக்கூடிய சத்தியகோடன் என்ற அந்த மந்திரியிடம் ஒப்படைத்துவிட்டு அவன் தன்னுடைய நகரத்துக்கு சென்று தன்னுடைய மக்களை எல்லாம் அழைத்து வருவதற்கு வருக கதை தெரிஞ்சிருக்கும். அப்போது திரும்பி வந்து அவன் அந்த ரத்தனை சொப்பை வந்து கேட்குறான், என்கிட்ட நான் கொடுத்துட்டேன் உங்ககிட்டலாம் மணிச்செப்பு, அந்த மணிச்செப்பை திருப்பி கொடுங்கன்னும் போது அவன் பொய் சொல்கிறான். யாரு? சத்தியக்கோடன். என்றும் நான் உன்னை கண்டறியேன், இனிமன்ற என் கை மணிச்செப்பு வைத்தனால் நின்ற சான்று உளதாகி நீ காட்டினால் ஒன்றும் அன்றி மற்றும் மற்றும் நோடே போகுமே. அவன் சொப்பு கொடுக்க வரும் பொழுது அவன் என்ன சொல்கிறான், நீ என்னிடம் விலை உயர்ந்த பொருள்களை எல்லாம் கொடுக்குற, அது மற்றவர்கள் இருக்கும்போது நீ கொடுத்தீங்கன்னா அது என்கிட்ட இருக்குதுன்னு தெரிஞ்சு அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு அதை திருடுறதுக்கான எண்ணம்லாம் வந்துடும், ஆபத்து வந்துவிடும். அதனால் யாரும் இல்லாத நேரத்திலே என்னிடம் கொண்டு வந்து கொடு என்று சொல்லுவான் அந்த சொப்பு கொடுக்க அவன் வரும்போது. அப்படி சொல்லிட்டு இப்போ என்ன சொல்கிறான், என்றும் நான் உன்னை கண்டறியேன், உன்னை நான் பார்த்ததே கிடையாது. இனி மன்ற என் கை மணிச்செப்பு வைத்த நாள், என்கிட்ட அந்த மணிச்செப்பை நீ கொடுத்த இல்லையா அந்த நாளில் நின்ற சான்று உளதாகி நீ காட்டினால், சாட்சி அந்த நேரத்தில் அங்கே இருந்த அங்கே இருந்த சாட்சி நின்ற சான்று உளதாகி நீ காட்டினால் ஒன்றுமன்றி மற்றும் உன்னோடே போகுமே. அப்போ அந்த மாதிரி காட்டினீன்னா நீ உன் பொருளை எடுத்துக்கிட்டு போகலாமே, நீ அதை சொல்லுன்னு சொல்லி இந்த இடத்துல அவன் பொய் சொல்கிறான். நீ என்னிடம் கொடுக்கவே இல்லை, நான் உன்னை பார்த்ததே இல்லை என்று அவன் பொய் சொல்கிறான். அவனுடைய விளைவாக தெரியும், ராமதத்தை அவனுக்கு வந்து அவனை வந்து ஒரு தாயக்கட்ட விளையாட்டை விளையாடி அவனிடம் வந்து அந்த முத்திரை மோதிரம் மோதிரம் இதற்கெல்லாம் பெற்று அவனுடைய ட்ரெஷரிக்கு அதை அனுப்பிச்சு அந்த சொப்பினை மீண்டு கொண்டு வந்து ஒப்படைத்து விடுகிறார். அப்போ அவன் பொய் சொன்னது நிரூபணமாகிறது. அந்த பொய் சொன்னதால் அவன் என்ன விதமான துன்பத்தை அனுபவித்தான்றதை இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா மேருமந்திர புராணத்திலே. அவன் காலையில் அரண்மனைக்கு வரும்பொழுது அவனோடு அவன் யானையிலே அமர்ந்து வருகிறான். அவனை சுற்றி நூறு பேருக்கு மேலே அவனுடைய சேவகர்களும், அவன்தான் மிகப்பெரிய மந்திரி அந்த நாட்டிலே, அவன் சொல்வதைத்தான் அரசன் கேட்பான். அதனால் அவனுடைய புகழ் பரவி இருந்ததால் ஒரு நூறு நூற்றம்பது பேர் ஒரு கும்பல் அவனோடு போகிறது. அவன் இந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டான் என்பது அங்கு நிரூபணமான உடனே அவன் திரும்பி பிற்பகலிலே அவன் திரும்பி வரும் பொழுது அவன் கூட ஒரு ஆள் கூட இல்லை. அது மட்டும் இல்லை, அந்த போனவர்களே வழியில் நின்றுக்கிட்டு அவனை இகழ்கிறார்கள். இந்த மாதிரி ரொம்ப யோகிய மாதிரி இவன் பேசுனானே, இப்போ பாரு எப்படி இருக்கான்.
முன்பகல் தேவன் என்று மொய்த்துடன் புகழப்பட்டான். முற்பகல்ல இவன் தேவன் என்று புகழப்பட்டான். பின்பகல் பேயன் என்று பின் செலாது இகழப்பட்டான். பிற்பகல் அவன் திரும்பி வரும்போது அவன் பொய் சொல்லிவிட்டான், அடுத்தவன் பொருளை கவர்ந்து சொல்வதற்காக ஒரு பொய்யை சொல்லிவிட்டான் என்று நிரூபணமான உடனே அவன் பின்னாலே யாரும் செல்லவில்லை. மேலும் அவர்களே அவனை இகழ்கிறார்கள். அன்புறும் இளமை மூப்பில் அறிவையர்க்கு ஒருவன் ஒத்தான். பெண்கள் இளமையில ஒருவரிடம் எப்படி இருப்பார்களோ அப்படி முதுமையிலே இருப்பதில்லை. இளமையிலே இருப்பது ஒரு மாதிரி, அவன் வயதான பிறகு அவனிடம் இருப்பது ஒரு மாதிரி. அந்த மாதிரி நிலைமை அவனுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்றான். முன்பு செய்து வந்த விதிமுறை உதயத்தாலே அவனுடைய தீவினை உதயமாகிவிட்டது, அதனால் இது நிகழ்ந்திருக்கிறது என்று இந்த மேருமந்திர புராண பாடலிலே அந்த பொய் சொன்னதால் வந்த வினையினை பற்றி கூறுவதை நாம் பார்க்கிறோம். திருக்குறளிலே பத்து குறள்கள் இருக்கின்றன பொய்யாமை என்ற அதிகாரத்திலே. அவை எல்லாமே இந்த சத்திய அனுவிர விரதத்தை வலியுறுத்துவைதான். அதிலிருந்து ஒரு மூன்று குறட்பாக்களை பார்க்கலாம். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். அங்கே என்ன வந்ததோ அது இங்கே வருது பாருங்க. அருங்கலைச்சப்பில் என்ன சொல்லியிருப்பாங்களோ அதை வாய்மைனா என்ன அப்படின்னா, உண்மைனா என்னன்னா, யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல், யாருக்கும் தீமை கொடுக்காத வார்த்தைகளை பேசுவது தான் வாய்மை. நான் உண்மையை சொல்கிறேன் அப்படின்ட்டு அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளெல்லாம் பேசினா அது வாய்மை இல்லை லிஸ்ட்டில் வராது. அதை தான் இங்கேயும் நம்ம குறளாசிரியர் எடுத்து கூறுகிறார். அடுத்த குறளில் பார்த்தீங்கன்னா, பொய்மையும் வாய்மை இடத்த குறை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். ரத்னகண்ட சிராவச்சாரத்தில் சொன்ன அந்த பாடலுக்கு இதில் பார்த்தீங்கன்னா பொருத்தம் வருது. பொய் சொன்னாலும் கூட அது வாய்மையாக ஏற்றுக்கொள்ளப்படும். எப்பன்னா புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். ஒரு வேடன் ஒரு மானை துரத்தி கொண்டு வருகிறான், ஓடி வருகிறான். அந்த மான் வேகமாக ஓடி வருகிறது. ஓடி வந்து ஒரு புதரிலே சென்று பூந்து கொள்கிறது. அவன் வேடன் அதை கண்ணுக்கு மறைவாக போச்சு. அது அவன் பின்னாடி வில்லோடு அம்போடு துரத்திக்கிட்டே வரான். அங்கே ஒரு மனிதன் நிற்கிறார். அவர்கிட்ட கேட்குறான், இங்கே ஒரு மான் வேகமாக ஓடி வந்தது, அது எங்கேன்னு பார்த்தீங்களா நீங்கள்? இவர் பார்த்துருக்கார். இவர் பார்த்து அந்த புதரில் தான் அந்த மான் இருக்குதுன்றது அவருக்கு தெரியும். இவர் சொன்னால் என்னவாகும், அந்த வேடன் அந்த மானை அம்பினால் எய்து அதனை கொலை செய்து விடுவான்.
அப்போ அந்த இடத்துல இவர் வந்து அதோ நான் உண்மையை தான் பேசுவேன், நான் அந்த சத்திய அனுவிரதி அதனால் இங்கே தான் இருக்குதுன்னு காட்டப்படும். அந்த இடத்துல சொன்னால் என்ன ஆகுது? அந்த உயிர் போய்விடும். குறை தீர்ந்த நன்மை பயக்குமெனின் பொய்மையும் வாய்மை இடத்து, பொய்மை கூட வாய்மையாக மாறிவிடும். இதெல்லாம் இல்லறத்தாருக்கு சொல்வது தான். இந்த விஷயங்களை எல்லாம் துறவிகளுக்கும் பொருத்தி பார்க்கக்கூடாது. அது மகாவிரதத்தில் வரும். அது தத்துவார்த்த சூத்திரத்திலே வரக்கூடிய விஷயங்கள். இதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் இல்லறத்திலே இருப்பவர்கள் அனுவிரதத்தை கடைபிடிப்பதற்கும் துறவரத்திலே இருப்பவர்கள் மகாவிரதத்தை கடைபிடிப்பதற்கும் வேறுபாடுகள் இருக்கின்றன. இங்கு ஒரு சில தளர்வுகள் இருக்கும், மகாவிரதத்தில் அந்த தளர்வுகள் எல்லாம் இருக்காது. அதனால் அதை மனதிலே வைத்து தான் நாம் இங்கு பார்க்கிறோம். அடுத்த குறட்பா இன்னும் அதை வலியுறுத்துகிற மாதிரி சொல்கிறார். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. நீ வந்து பொய் பேசலான்னா போதும், நீ எதுவும் தர்மம்லாம் அறமும் நான் வந்து நல்லா தர்மத்தை கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னா நீ செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நீ பொய்யாமை பொய் சொல்லாமல் இருந்தாலே போதும். நான் வந்து அந்த தர்மத்தை செய்கிறேன், இந்த தர்மத்தை செஞ்சால் எனக்கு நல்லா கிடைக்கும், இப்படியெல்லாம் நீ நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பொய்யாமை ஒன்றே போதுமானது. அறம் பெற செய்யாமை செய்யாமை நன்று. அது கூட அறம், வேற தர்மமே நீ செய்யலைனாலும் அதுதான் தர்மம் என்றால் அந்த பணம் காசு கொடுக்கறது அதை சொல்லலை, அறச்செயல்கள் அறச்செயல்களை நீ செய்யாமல் இருந்தாலும் கூட பரவாயில்லை, தப்பு கிடையாது. ஆனால் பொய் சொல்லிவிடக்கூடாது. ஏன்னு கேட்டால் பொய் சொல்கிறதால தான் மீதி தவறுகள் எல்லாம் ஏற்படுகின்றன. அந்த அடிப்படையில் சொல்கிறார். நீ உண்மையவே பேசிட்டீன்னா அதில் அதனால் நீ செய்யக்கூடிய மனம் வசனம் காயத்தால் மூன்று நாளும் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அறமாகத்தான் இருக்கும். அறத்தை மீறி அது போயிட முடியாது. ஏன்னா உண்மையே வாய்மையே பேசும் பொழுது அந்த ஒரே ஒரு விஷயத்தால் அவர் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அறச்செயல்களாகத்தான் இருக்கும். அதுக்குன்னு நீ மெனக்கெட வேண்டியதில்லை. அப்போ நான் மீதி எதுவும் செய்ய வேண்டாம்னு அவர் சொல்கிறாரான்றது கிடையாது. நீ மெனக்கெட வேண்டியதில்லை. நீ வாய்மையை பேசி கொண்டிருந்தால் நடப்பவையெல்லாம் அறமாகத்தான் நடக்கும் என்று அவர் கூறுவதை பார்க்கிறோம். இது போல் ஆழமான பொருள்களை உடைய திருக்குறள்களில் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஒரு சில எடுத்துக்காட்டுகள் மட்டுமே இதில் மூன்று குறள்கள், மீதி குறள்கள் நம்ம இதில் கூட படித்து ஆர்வம் இருப்பவர்களை தெரிந்து கொள்ளலாம். இதில் புருஷார்த்த சித்தி உபாயம் அதுலேயும் தான் எல்லாத்தையும் கொல்லாமை பொறுத்து நிறைய பாடல்கள் அதில் இருக்கின்றன. சென்ற பதிவில் அவற்றை சேர்க்க இடம் இல்லை. இதெல்லாம் இந்த பொய்யா பொய்யாமை குறித்து இதில் இருப்பதனை நம்ம பார்க்கலாம். போகோபோக சாதன மாத்திரம் சாவத்தியம் க்ஷமா மோக்தும் ஏதே அபிசேஷம் அன்ருதம் சமஸ்தமபி நித்தியமேவ முச்சந்து இவர் என்ன சொல்றார் பாருங்க. இல்லறத்தில் இருப்பவர்கள் தொழில் செய்கிறார். அந்த தொழிலை எதற்காக செய்கிறார்கள் என்றால் போக உபபோக பொருள்களை நுகர்வதற்குத்தான். போகத்தை நுகர்வது, உபபோக பொருள்களை நுகர்வது. போகம் என்றால் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு முறை அதை பயன்படுத்தி அதை தூக்கி போட்டுட்டா அது போகப் பொருள். மாலை அதை ஒரு தடவை தான் போட முடியும், பூ வைக்கிறாங்க, அதெல்லாம் போகப் பொருள். உபபோகப் பொருள்கள் என்றால் படுத்துகிறது, வீடு, வாகனம், இதையெல்லாம் நம்ம திரும்ப திரும்ப உபயோகப்படுத்துவோம், அது உபபோகப் பொருள். இவற்றையெல்லாம் நுகர்வதற்காக இந்த வசதிகள்லாம் ஒருத்தர் வண்டி வச்சுருக்கணும், சைக்கிள் வச்சுருக்கணும், கார் வச்சுருக்காங்க. அதே போல் போகப் பொருளாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஒரு முறை அனுபவித்து துய்த்து துய்த்து கழிக்கிறார்கள். அது போன்ற விஷயங்கள் எல்லாம் தொழில் செய்பவர்கள், இல்லறத்தில் இருப்பவர்கள் அதை விட்டுவிட முடியல, முழுசுமாக விட்டுவிட முடியல. இப்போ அதற்காக சில சிறிய பொய் சொற்களை தியாகம் செய்ய முடியல அவங்களால. நாமே சௌகரியமாக இருக்கணும்னா என்ன செய்வோம்? ஒருத்தர் வண்டியை கேட்டார்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இல்லைங்க, நானே கொஞ்சம் வெளியே போக வேண்டிய அவசரமாக வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது, இப்போ வண்டி கொடுக்குறது இல்லைங்க சொல்லிடலாம். அதுபோல் வீட்டில் இருக்கக்கூடிய இங்கேயே நாங்கள் ஒரு நாலு பேர் இருக்கிறோம், இங்கே தங்குறதுக்கு இடம் இல்லைங்கன்னு சொல்லலாம். அதாவது அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில பொய்களை இல்லறத்திலே இருப்பவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டு விடுகிறது. அது சிறிய பொய். அந்த சிறிய பொய்கள் தவிர்க்க முடியாமல் இல்லறத்தாரால் இருக்கு. ஆனால் வேறு காரணங்களுக்காக பொய் சொல்லக்கூடாது. உத்தியோக நிமித்தமாக அல்லது வீட்டிலே இருப்பவர்களுடைய அந்த வசதிக்காக போக உபபோக பொருள்களை நுகர்வது, அதைத்தான் சொல்கிறார் இந்த இடத்துல. அதற்கான பொய்த்தலை தியாகம் செய்யாமல் இருக்கிறாங்க, அது அது வந்து தவிர்க்க முடியாமல் இருக்குது. ஆனாலும் மற்ற விதமான பொய்களை மற்றவங்களை கெடுக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம அஞ்சு விதமான அதிசாரங்களை சொன்னோம் இல்லையா, அந்த பொய்களை எல்லாம் நிச்சயமாக சொல்லக்கூடாது. அதுக்கு தான் இந்த இடத்துல அந்த போக உபபோக பொருள்களை நுகர்வதற்கு காரணமான்ற அந்த விஷயத்துக்குள்ளார அடைக்கிறார். அதனால சில இடத்துல பொய் சொல்ல வேண்டியது வந்துடுது. சொல்லக்கூடாது தான், சொல்லாமல் இல்லறத்தில் இருப்பவங்களால முடியறதில்லை. அதுவெல்லாம் கூட அணுவிரதத்தில் சரி ரைட்டு அப்படின்னு ஒத்துக்கிற முடியுது. ஆனால் அந்த ஐந்து விதமான விஷயங்களை ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, எதை எதெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று நமக்கு அருங்கலச்செப்பும் ரத்னகண்ட சாவச்சாரம் சொல்லியிருக்கிறது. அவற்றை நிச்சயம் தவிர்க்க வேண்டும். அந்த பொய்களை சொல்லக்கூடாது. அவற்றை எப்போதும் தியாகம் செய்துவிட வேண்டும். நித்தியமேவ முச்ச முச்சந்து, எப்போதுமே அவற்றை தவிர்த்து விட வேண்டும், அவற்றை தியாகம் செய்து விட வேண்டும், விட்டுவிட வேண்டும் என்று இதிலே கூறுவதை நாம் பார்க்கிறோம். அதனால் இந்த அணுவிரதம் குறித்து நல்ல ஒழுக்க அதிகாரத்திலே நமக்கு ரத்னாண்ட சிராவச்சாரத்திலையும் சரி அருங்கலச்சிப்பிலையும் கூறுகின்ற அந்த கருத்துக்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதற்கு அடுத்ததாக இன்னொரு மூன்று அனுவிரதங்கள் குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக தாங்கள் தொடர்ந்து ஆதரவு அளித்து வருகிறீர்கள். அதன் மூலமாக நாம் கருத்துக்களை தெரிந்து வருகிறோம். இதனை பிறருக்கும் ஃபார்வேர்டு செய்து உதவுமாறும், கமெண்ட் பாக்ஸிலே தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுமாறும், லைக் என்ற அந்த பொத்தானை அழுத்தி ஆதரவு தெரிவிக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. ஜெய் ஜினேந்திரா.